சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு முருங்கைக்காய் குழம்பு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் சோம்பு அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் உரிச்சது சேர்த்துடலாம். பூண்டு வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, இதுக்கு கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிறணும். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா கலர் மாறி வரட்டு அந்த அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்த பிறகு முருங்கைக்காய் சேர்த்துடலாம். முருங்கைக்காய் வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு முருங்கைக்காய், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரே அளவாக வெட்டி இந்த இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம் முருங்கைக்காவை. அடுத்தது இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடியும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். அந்த மஞ்சள் பொடி வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்தது இதில் வந்து தக்காளி சேர்க்கணும். இந்த குழம்புல நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளி மட்டும்தான். அதனால் நாலு தக்காளி நல்ல மீடியம் சைஸ் தக்காளியாக பழுத்த தக்காளியாக எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி பாதி வதங்கின பிறகு இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். முருங்கைக்காய் தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆகி பார்க்கும்போது முருங்கைக்காய் ஒரு முக்கால் வாசி வெந்திருக்கும், தக்காளியும் நல்லா உடஞ்சி வந்திருக்கும். இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் பொடி சேர்த்துடலாம். மல்லிப்பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. அந்த டைமில் நம்ம வந்து மசாலா அரைச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. மூணு சின்ன வெங்காயம் உரிச்சது, ரெண்டு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அதேமாரி இதில் வந்து கடுகு சேர்த்து அரைங்க, அப்போ குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாம் அதில். இனி இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த முருங்கைக்காயில் வந்து நம்ம அந்த அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம். முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. முருங்கைக்காவும் நல்லா வெந்து வரணும், குழம்பும் நல்லா கொதித்து திக்காய் வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துட்டுது, குழம்பும் நல்லா திக்காகி வந்துட்டுது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். இப்போ குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்ப்போம்.